ஒரு அவரைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சம் மல்லி, ஒரு மிளகாயை மூணாக உடச்சி போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் அரை ஸ்பூன் ஜீரகம், மூணையும் வறுத்துப்போம். கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. அதோட 2 ஸ்பூன் தேங்காய். அதான் கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் ஒரு 200 இருக்கும் இந்த அவரைக்காய். இதில் கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், அந்த பச்சை கலரு மாறாமல் இருக்கிறதுக்காக. வெந்தோடனே பார்ப்போம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி. காய் நல்லா வேகட்டும். அவரைக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை அரைச்சிருக்கிறோம். மிளகா, மல்லி, தேங்காய், சீரகம் எல்லாம் வறுத்தோம்ல, அதுதான். உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் 2 மிளகா போட்டு அதோட அரைச்சிக்கிங்க. எங்களுக்கு போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காய் திருவி போடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.